அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் இன்று முக் திருமலை முருகன் பள்ளு கூறும் நெல் வகைகள் பற்றிய பகுதியை பார்ப்போம். நெல் வகைகளினுடைய பெயர்: சீரகச்சம்பா, சீதாபோகம், ரங்கஞ்சம்பா, மணல்வாரி, அதிகிராதி, முத்துவெள்ளை, புழுகு சம்பா, சொறி குரம்பை, புத்தன்வாரி, சிறைமீட்டான், கார்நெல், அரியநாயகன், கரும்சூரை, பூம்பாலை, குற்றாலன், பார்க்கடுக்கன், கற்பூரப்பாலை, காடைக்கழுத்தன், மிளகு சம்பா, பனைமுகத்தன், மலை முண்டன், திருவரங்கன், குருவை கிள்ளை, முத்துவெள்ளை என்று நெல் வகைகளினுடைய பெயர் திருமலை முருகன் பள்ளு என்று சொல்லக்கூடிய சிற்றிலக்கியங்கள் ஒன்று. அந்த சிற்றிலக்கியத்தில் இந்த பகுதியெல்லாம் சொல்லப்படுது நெல்லினுடைய வகைகள். அடுத்தது பள்ளு கூறும் மாடு வகைகள்: காரி, தொந்திக்காளை, மால்காளை, மறைக்காளை, மயிலைக்காளை, இதெல்லாம் பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. மேலைக்காளை, செம்மறையான், கருமறையான். அடுத்தது உழவுக்கு பயன்படக்கூடிய உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்றார் நாமக்கல் கவிஞர். அந்த உழவு கருவிகள் என்னென்னு பார்ப்போம். கலப்பை, நுகம், பூட்டு, வல்லக்கை, உழுகோல், கொழு, கயமரம், மண்வெட்டி, வடம். இது நெல் வகைகளும் உழவுத் தொழிலுக்கு பயன்படக்கூடிய மாட்டினுடைய பெயர்களும் உழவு கருவிகளும் இந்த பதிவில் பார்த்தோம். அடுத்த பதிவில் வேறொன்று பார்ப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவு வேறொரு பதிவுடன் உங்கள் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.